உன்னை பார்த்த பிறகுதான், உன்னை பார்த்த பிறகுதான், நீ என் சோதனை காலத்தால் என் வாழ்வில் திரும்பவும் தோன்றியதால் என் வாழ்வில் திரும்பவும் சோகம்.
என்ன கருத்து அப்படி பார்த்துட்டே இருக்க? உங்க அம்மா வீட்டுக்கு தான் போகலான்னு சொல்லிட்டேன்ல, போய் பார்த்துக்கலாம் விடு.
அது இல்லைங்க, நானும் உங்ககிட்ட இதை பற்றி பேசலான்னு நினைக்கிறது. ஆனால் நீங்கள் இதை பேசினாலே கோவப்பட்டுட்டே இருக்கீங்க.
என்ன விஷயம்? எதுக்கு இப்படி பூசி முழுங்கி பேசிட்டு இருக்க? எதா இருந்தாலும் நேரடியா சொல்லு கருத்து.
ஏங்க, அன்னைக்கு எங்கள் அண்ணன் வந்தார்ல, வந்துட்டு கூட கவி அவரோட பையனுக்கு கேட்டாரு. நீங்கள் தான் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
பாத்தியா, இதான் உங்ககிட்ட பிரச்சனையே. நான் அன்னைக்கே உங்க அண்ணன் இருக்கும்போதே தெளிவா சொன்னேன்ல, அதனாலதான் அன்னைக்கு உங்க அண்ணனை போறவனை கூட நான் வேண்டான்னு சொல்லல. ஆனா திரும்பவும் நீ அதை பத்தி பேசிட்டு இருக்க. இங்க பாரு கருத்து, நான் முதலாவும் முடிவாவும் சொல்றேன், என் பொண்ணு கவிக்கு அவ இஷ்டப்பட்ட மாதிரி தான் கல்யாணம் நடக்கும். நீங்கெல்லாம் சொல்ற மாதிரி அங்க கொண்டு போய் கொடுத்துட்டு நாளைக்கு என் புள்ள கஷ்டப்படுறாளா இல்லையான்னு என்னால ஒவ்வொரு தடவையும் போய் பார்த்துட்டு இருக்க முடியாது.
அதுக்குன்னு எத்தனை நாள் தான் வீட்லயே வச்சிருப்பீங்க? கஷ்டமோ நஷ்டமோ ஒரு நாள் கல்யாணம் பண்ணி கொடுத்து தான் ஆகணும்.
இங்க பாரு, உங்க அம்மா வீட்டுக்கு போலான்னு சொன்னேன், நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டேன். திரும்பவும் இந்த பேச்சை நீ ஆரம்பிக்க கூடாது, அவ்வளவுதான்.
ஏங்க என்னங்க நீங்கள் திரும்ப திரும்ப நானும் கேட்டுகிட்டே இருக்கேன். ஆனால் நீங்கள் இப்படியே மூஞ்சில் அடிச்ச மாதிரி பதில் சொன்னா நான் என்ன பண்ணுறது? நாளைக்கு எங்கள் அண்ணன் கூட ஒட்டு உறவாடினாத்த நம்ம அம்மா என்னை ஏற்றுக்குவாங்கங்கிற நிலைமையில நான் இருக்கேன். ஆனால் அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க.
அப்பா.
கவிமா, என்ன இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்ட? வேலை முடிஞ்சுதா?
ஆ அப்பா, அது
என்னாச்சுமா, எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. அப்பா, பெங்களூரில் ஒரு ப்ராஜெக்ட் மீட்டிங்கா, அதுக்கு எம்டி சார் நீயும் கண்டிப்பாக போகணும்னு சொல்லிட்டாரு. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலப்பா. நான் முடியாதுன்னு சொன்னேன், ஆனால் சார் நீ கண்டிப்பாக போய் ஆகணுங்கிறாரு. அதான் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி போக சொன்னார். நாளைக்கு காலையில் ஃப்ளைட்டு.
யாரை கேட்டு நீ சரின்னு சொல்லிட்டு வந்த? காலையில் ஃப்ளைட்டாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம். கம்பெனிக்கு போறியா வீட்டுக்கு வந்தையான்னு இரு.
மா என்னம்மா, நாம் ஒருத்தர்கிட்ட வேலைக்கு இருக்கும்போது முடியாது மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அவர் சொன்னால் சரின்னு சொல்லி தான் ஆகணும்.
கவிமா, உங்க அம்மா இப்படிதான் ஏடா கூடமா ஏதாவது கேட்டுட்டு இருப்பா. நீ முதல்ல போய் ஃப்ரெஷ் அப் ஆகு, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
ஆ சரிங்கப்பா.
என்னங்க இன்ன வரைக்கும் பிள்ளைய விட்டு பிரிக்க முடியாது, பிரிஞ்சிருக்க முடியாதுன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ அவன் வந்து பெங்களூர் போறாங்கிறா, சரின்னு சொல்லி மண்டையாடிட்டு இருக்கீங்க.
சரி சரி, கொஞ்சம் பொறுமையா இரு. அவ ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம போய் பேசலாம், சரியா?
ம்.
என்னத்த நீங்க கால் வலின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, நான் பிடிச்சி விட்டுருப்பேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜி, நீ முதல்ல காலை விடு. இவ்வளோ நேரம் நின்றுட்டு கிச்சன் வேலை பார்த்தல்ல, அதான் கால் வலிக்குது.
என்னத்த இன்னைக்கு ஆளுக வரலன்னு நீங்கள் என்ன ஒரு வார்த்தை கூப்பிடலாம்ல? இல்லாட்டி அகிலாவும் நானும் வந்து செஞ்சிருப்போம். எங்கள் ரெண்டு பேர்த்தையும் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்களே தனியாக சிரமப்பட்டு இருந்திருக்கீங்க. இருங்க, மாமா வரட்டும், உங்களை சொல்கிறேன்.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, காலை விடு. என் மருமக என்னை இப்பவே இந்த தாங்கு தாங்குறா. ஆதி கூட மட்டும் கல்யாணம் ஆச்சு, ராஜி இந்த குடும்பத்தையே பார்த்துக்குவா. நான் கூட இந்த குடும்பம் பிரிஞ்சு போயிடுமோன்னு பயந்துட்டு இருந்தேன் ராஜி. ஆனால் உன்னை பார்க்கையில எனக்கு அந்த நம்பிக்கை தான் கூடுது. கண்டிப்பாக இந்த குடும்பத்தை எனக்கு அப்புறம் நீ நல்லபடியாக பார்த்துக்குவ. என்ன நடக்குதுங்க? என்னாச்சு? ராஜி என்ன பண்ணிட்டு இருக்கா? இல்லை அகிலா, எனக்கு கொஞ்ச நேரம் நின்று கிச்சனில் வேலை செஞ்சல்ல, இந்த முட்டி வலி வந்துருச்சு. அதுக்கு தான் நான் பரவாயில்லன்னு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். இந்த ராஜி பொண்ணு கேட்டதுலேருந்து என் காலை எடுத்து வச்சு அமுத்தி விட்டுட்டே இருக்கா. சொன்னா கேட்கவும் மாட்டேங்கிறா. என்ன ராஜி, டெய்லி எங்கள் அம்மாக்கு கால் வலி வரதான், இன்னைக்கு ஒரு நாள் அமுத்தி விடுவ, டெய்லி யாரு பண்ணுவா?
அகிலா பாவம்ல அத்தை, நான் உங்களுக்கு கால் பிடிச்சி விடுறேன், இதையே நீ இப்படி கேட்குற?
ஆ, எங்கள் அம்மா இன்னைக்கு சுகம் கண்டதுன்னா நாளைக்கும் கேட்கும்ல, பார்க்குறேன் நாளைக்கு என்ன சொல்ல போறேன்னு. ஆதி மாமா, என்ன ஆதி சீக்கிரம் வந்துட்ட? உங்கள் அப்பா ஆஃபீஸ் மீட்டிங்கு அது இதுன்னு சொல்லி உன்னை 8 மணி வரைக்கும் உட்கார வைப்பாரே.
ஆ அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாளைக்கு பெங்களூரில் ஒரு ப்ராஜெக்ட் மீட்டிங் இருக்குது. அதுக்கு அப்பா என்ன போக சொல்லியிருக்காரு. அதான் காலையில் ஃப்ளைட்டு. இப்போ போய் எல்லா திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோ, காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு கிளம்புன்னு சொன்னாருமா. அதான் வந்துட்டேன்.
அட நீ மட்டும்தான் போறியா, இல்லை மாப்பிள்ளையும் கூட வராரா?
இல்லைம்மா, அப்பாவோட செக்ரட்டரி ஒரு பொண்ணு இருக்கா, அவ தான் என் கூட வரா. சரி, எனக்கு டயர்டாக இருக்கும்மா, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஆ சரி சரி ஆதிக்கண்ணா, நீ மேலே போ, நான் டீ எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
அட என்னாச்சு ராஜி, இன்ன வரைக்கும் நல்லா சிரிச்சுட்டு ஜாலியாக தானே பேசிட்டு இருந்த, திடீர்னு என்ன முகம் இப்படி வாடி போய் கிடக்குது?
அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, நான் மாமாக்கு டீ போட்டு கொண்டே கொடுத்துட்டு வரேன்.
வேண்டா ராஜி, அவனுக்கு என் கையால் போட்டு கொடுத்தாதான் பிடிக்கும், நானே போகிறேன்.
ஆ சரிங்க அத்தை.
என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி உருன்னு இருக்க? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. அப்பா பண்ணுறது வர வர எனக்கு சுத்தமாக சரின்னு படல. என்ன சொல்கிற? அப்பா என்ன பண்ணாரு? அதான் நேத்தே சொன்னனே, பெங்களூர் ப்ராஜெக்ட் விஷயமா பெங்களூர் போகணும்னு சொல்லிட்டு இருந்தாருன்னு. <laughs> ஆமாம், அந்த செக்ரட்டரி கூட போக சொன்னாருன்னு சொன்னியே. ஆமாம் ஆமாம், அதே தான். நீ முதல்ல சிரிக்காத, ஆல்ரெடி நான் கடுப்பில் இருக்கேன்.
சரி ஆதி, இது பழைய பிரச்சனை, இப்ப என்ன புது பிரச்சனை? டேய், கொஞ்சம் கூட உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லை கௌதம். ஏன்டா அப்படி பண்ற? நானே ஒரு ஆறுதலுக்கு உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தா நீ அதுல குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கியா? <laughs> அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ஆதி, நான் எதுக்குடா குளிர் காய போறேன்? என்ன பிரச்சனைன்னு சொல்லு, நான் சொல்யூஷன் சொல்றேன். ஆ, அது ஒன்றும் இல்லை, காலையில சீக்கிரமா அப்பா பெங்களூர் கிளம்ப சொன்னாருடா. அதுவும் அந்த கவித்ரா கூட. நல்லதா போச்சு. டேய், நீ தான் இப்படி சொல்ற, ஆனா அப்பா அம்மாட்ட கூட சொல்லிட்டு இருந்தாரு, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, பொறுப்பான பொண்ணு, டீட்டெயில்ஸ் கொடுக்குது, ஃபைல் கொடுக்குது அப்படின்னு. நீ ஏன்டா அப்படி கரிச்சு கொட்டிட்டு இருக்க? ஒருவேளை பொசசிவ் ஆயிட்டியோ? அப்பா என்னோட அப்படியே லவ்வரு, அவர் மேல நான் பொசசிவ் ஆகறக்கு. ஏன்டா நீ வேற? இப்போ உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு, நான் சொல்யூஷன் சொல்றேன். அது
என்ன ரெண்டு பேரும் தனியாக ரகசியம் பேசிட்டு இருக்காங்க? ஏதாவது உள்குத்து ஏதாவது இருக்குமா? சேச்சே, என் பசங்க அப்படியெல்லாம் பண்ணுற ஆள் கிடையாது. என் பேச்சை தான் வேத வாக்கா எடுத்துக்குவாங்க.
மா.
ஆ, என்னப்பா ஆதி?
என்னம்மா ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, உன்னை பற்றி தான். ஆமாம், எத்தனை நாள் ப்ராஜெக்ட் முடிக்கணும்? எத்தனை நாள் பெங்களூரில் இருப்ப?
மா, ஒரு வாரம் இருக்கணும். அதுக்கு முன்னாடியே வேலை முடிஞ்சதுன்னா உடனே கிளம்பி வந்துடுவேன்.
ஆ, அப்போ சரி சரி. ஆதிகண்ணா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன். நீ ஆதிக்கண்ணா, நீ போகையில் ராஜியும் கூட்டிகிட்டு போறியா?
ஆதி, என்னமோ நீ பிளான் பண்ணிட்ட. இப்போ இவன் என்ன சொல்ல போறான்? என்ன பிளான் பண்ணியிருக்கான்னு தெரியலையே. இவன் சிரிப்பை பார்த்தா கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. ஆ அம்மா, நீங்க சொல்லி கண்டிப்பா ராஜியை கூட்டிட்டு போறேன். அது மட்டும் இல்லம்மா, கௌதமும் என் கூட வரான். அம்மா, அப்புறம் அப்பாட்ட இதை பத்தி நீங்க தான் பேசணும்.
சரி ஆதிக்கண்ணா, நானே பேசுகிறேன். நீ அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத. உன் கூட ராஜியும் கௌதமும் கண்டிப்பாக வருவாங்க.
ஆ சரிம்மா.
சரி ஆதிக்கண்ணா, இந்தா இந்த சூப்பை குடிச்சிட்டு அப்புறம் எல்லாம் பேக் பண்ண ஆரம்பிங்க. கௌதம், அப்படியே முகத்தை பாரு, அவ்வளோ சந்தோஷம். அண்ணன் கூட பெங்களூர் போறேனா? சரிப்பா, இந்தா இந்த சூப்பை குடி.
ஆ சரிம்மா.
சரிப்பா, நான் போய் இதை ராஜிட்ட சொல்கிறேன். அவளும் ரொம்ப சந்தோஷப்படுவாள்ல.
சரிம்மா. ஆதி, யாரை கேட்டு நான் உன் கூட பெங்களூர் வரேன்னு சொன்னேன்? எனக்கு காலேஜில் நாளைக்கு டெஸ்ட் பேப்பர் இருக்கு, என்னால வர முடியாது. வர முடியாதா? அதான் அம்மாட்ட சொல்லியாச்சுல்ல, அப்பாட்ட பெர்மிஷன் வாங்கிடுவாங்க. நாளைக்கு நீ என் கூட வா. ஐயோ, அந்த ஓட்டவாய் கூட நான் வந்து என்ன ஆதி பண்ண போறேன்? என்னை எதுக்கு தேவையில்லாம இந்த பிரச்சனையில கோர்த்துடுற? <laughs> கௌதம், நான் என் எதிரி கூட போறேன், நீ மட்டும் ஜாலியா இருந்து என்ன பண்ண போற? அதான் உன் எதிரியும் நல்லா கோர்த்து விட்டுட்டேன். எப்படி?
என்னம்மா கவி படிச்சிட்டு இருக்கியா?
ஆ ஆமாம்ப்பா, கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேதர் பண்ணும். நாளைக்கு மீட்டிங் போகிறக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணும்ல, அதுக்காக தான்ப்பா.
எனக்கு ஒன்றும் சரிப்பட்டு வரல கவி, நீ பாட்டுக்கு முடிவெடுக்கிற. அப்பா அம்மா நாங்கள் எதுக்கு வீட்டில் இருக்கோம்? எங்களை ஒரு வார்த்தை கேட்கணும்ல.
ஆ இது எம்டி சொன்னதுமா, நான் எப்படி மாட்டேன்னு சொல்ல முடியும்? நான் தான் உங்ககிட்ட அங்கேயே சொல்லிட்டு வந்தனே தெளிவா. இதுக்கப்புறம் எப்படிம்மா உங்களுக்கு சொல்லி நான் புரிய வைக்கிறது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ எங்கேயும் போக வேண்டாம். ஆஃபீஸ் போறியா? ஆஃபீஸ் உண்டு வீடு உண்டு மட்டும் இரு. கல்யாண வயசு பிள்ளைய நான் அங்கே இங்கேயும் எல்லாம் என்னால் அனுப்ப முடியாது. ஆமாம், பெங்களூர் போகிற மாதிரி இருந்தா யார் யார் போறீங்க?
அது அது எம்டியோட பையனும் நானும்.
என்னது, எம்டியோட பையனோட நீயா? கவி, என்ன பேசிட்டு இருக்க நீ? எல்லாம் புரிஞ்சுதான் பேசுறியா? ஆமா, அந்த பையனை கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
இல்லைம்மா.
சி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அந்த பையன் எப்படியோ என்னமோ நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. கவி, அம்மா சொன்னா கேட்டுக்கோ, நீ எங்கேயும் போக வேண்டாம், புரிஞ்சுதா?
மா
சொன்னா சொன்னதான் கவி.
அப்பா நீங்க ஏதாவது சொல்லணுமா?
<laughs> கவி, எனக்கு எல்லாம் புரியுது. நீ கண்டிப்பா மாட்டேன்னு தான் சொல்லியிருப்ப. அங்க சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்திருக்கலாம். என் பொண்ணு என்னைக்கும் தப்பு செய்ய மாட்டா. அவ தப்பான சுச்சுவேஷனா இருந்தா கூட அதை சரியா ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவ. எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குமா?
ஆனா அப்பா உண்மையே சொல்லணும்னா எனக்கு ஆதி கூட போக சுத்தமாக விருப்பம் இல்லைப்பா. இதை நான் எப்படி அவர்கிட்ட சொல்ல முடியும்? என் மேலே ஏதோ பகைய வச்சிருக்க மாதிரி பேசுகிறான். எனக்கு அவன் கூட போகிறக்கே பயமாக இருக்குப்பா. அப்பா ப்ளீஸ் நீங்களும் என் கூட வரீங்களா? ஆனால் அப்பா நீங்கள் ஒரு டைம் ஆதியை மீட் பண்ணீங்கன்னா எனக்கு நல்லதுன்னு படுது.
அதுக்கு என்னம்மா, நாளைக்கு ஏர்போர்ட்ல நானே டிராப் பண்றேன், சரியா?
<laughs> சரிப்பா. அப்பா எப்படி அம்மாவை சமாளிக்கிறது? அம்மா தான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு போயிட்டாங்களே நான் பெங்களூர் போகக்கூடாதுன்னு.
அட என்னம்மா, உங்க அம்மாவை எப்படி சமாதானப்படுத்தணும்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ ப்ராஜெக்ட்ல கான்சென்ட்ரேட் பண்ணு.
சரிப்பா. அப்பா நீங்கள் என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கீங்க. இந்த நம்பிக்கையை கண்டிப்பாக நான் காப்பாற்றுவேன்.